ஏதோ கொஞ்சம் பெருசு வேணும். நீங்க வர
நோட்டு வரணும்ல. சுவர் இல்லாம சித்திரம் வரைய முடியுமா?
இன்னும் கேப் வரல, இங்கே கேப் வருதுல்ல, கேப் வரல.
எடுக்காம வரையணுமா? நீங்க எடுக்க விட்டு வரைஞ்சிடாது, அது தெரியும்.
அழுத்தி வரைஞ்சிடாதீங்க.
தலையில போட்டு வரைஞ்சு தள்ளிடுறது வேற.
நிறுத்தி நிதானம் மெதுவாக நீங்கள் கஸ்டமருக்கு கொடுக்குற மாதிரி ஒரு உங்கள் கையில் ஒரு பத்து பத்தாயிரரூபா கொடுத்துட்டாரு, அவருக்கு கொடுக்குற மாதிரி எழுதுங்க. பத்தாயிரம் ரூபா.
ஐயா
இல்லை இல்லை ஓகே தான். ஆனால் ஐயா வளைஞ்சு வளைஞ்சு வருது, ஏன் ரெண்டாக வச்சுக்கிறீங்க?
இந்த இடத்துல வச்சு நோட்டில் வச்சு ஏற்றல அப்படிங்கிறது ஐயா.
ம்
பேடு கீடு வச்சு பொறுமையாக வர மாதிரி இருந்தால் கீழே வச்சு ஏறுற மாதிரி இருந்தால் அழகு.
ஏதுங்க உக்காந்து தரேன் இருங்க.
இது எழுதும்போது கை எடுக்கக்கூடாதா குருஜி?
கோலம் போட
ஐயா இப்போ பாருங்க.
ஏன் இங்கே ஒன்று கொடுங்க.
ம்
வணங்காசு ஆவாகனே.
லைட்டாக மாதிரி எழுதுனீங்கன்னா ஓகே, கரெக்டாகிடும். என்னாச்சே கொடுத்துட்டாங்க, கொடுக்கல உங்களுக்கு?
இது இது சக்கரம் சக்கரம் மோகினி சக்கரம் வரையணும்.
ஆ சொல்லுங்க ஆச்சே, கொடுக்கல உனக்கு?
அப்போ எனக்கு கூட ஒன்று கொடுங்க, இன்னொன்று.
ம், இருங்க, ரெண்டு ரெண்டு தலை. என்னாச்சு ஓட்ட போட்டிங்களா?
ஓட்டெல்லாம் போடலையா, அதெல்லாம் செய்ய மாட்டேன். அந்த இது வரல.
இப்படி வளையணும், கரெக்டாக வளையணும். அதை
அது சரியா வளையல அடி, அதனாலதான் ஒண்ணு ஒண்ணு ஆமா.
குடிக்கல உங்களுக்கு? ம் ம் வரீங்க அதில்.
எவ்வளோ சின்னதா எப்படி சின்ன சின்னதா
பார்த்து பார்த்து கரெக்டாக வரீங்கம்மா. அவ்வளோதான் அவ்வளோதான். ஆ நான்
இல்லை ப்ரெஷர் போடலாம் போல இருக்கு ஓரளவுக்கு.
போடலாம், ஒன்றே ஆகாது.
கொஞ்சம் பயந்துக்கினே போட்ட மாதிரி இருந்தா நான் இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் இது பண்ண ஸ்ட்ராங்காகவே இருக்குது.
ம்
ஐயா எழுதுகோல் எதில் ரெடி பண்ணலாம்?
அடுத்த
நாங்க
எதுனாங்க
ஐயா
நான் வேற ஒன்று எழுதிட்டேன் ஐயா. இல்லைன்னா கரெக்டாக தானே ஐயா எழுதிக்கிறேன். பேப்பரில் எழுதிருக்கேன் ஐயா.
தப்பு? ஹலோ, நான் யார்?
இங்கே
வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க.
கீழே
ஓகே. என்னம்மா இப்படி சொல்லி வச்சுக்கிறீங்க?
சரிங்க.
இல்லை கரெக்டாக வாங்கிக்கிறீங்க. அப்போனா யாருமே எந்திரத்தை ஏதுந்தில.
ஐயா இங்கே பாரு ஐயா. ஐயா
வாங்கி வச்சிருக்கிறேன் ஐயா. உன் ப்ராக்டிஸ் பண்ண நல்ல நாள் பார்த்து பண்ணலாம்னு வச்சுக்கிறேன்.
அப்புறம் எப்படி பணம் சம்பாதிக்கிறது நீங்களா?
ஐயா
ஏன்
நீங்கள் வந்து வேறு போல் எழுதுவீங்க, ஐயா வேறு போல் எழுதுவீங்க.
அம்மா அப்புறம் எப்படிம்மா நம்மளுக்கு பலிதமாகும்?
குருஜி இங்கே டச் ஆகணுமா குருஜி?
நம்ம வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் நீங்கள் வாங்குறீங்கன்னா அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தா பலிதமாகும்.
குருஜி இங்கே டச் ஆகணுமா குருஜி?
ஓகே, நீங்கள் வரி வரி கற்று கரெக்டாக வந்துடும்.
குருஜி இங்கே டச் ஆகணுமா குருஜி?
காலைல ஒருத்தன் ஃபோன் பண்ணி திட்டுறாங்க.
ம்
குருஜி இங்கே டச் ஆகணுமா? ஸ்டார்டிங்கில் டச் ஆகணுமா?
எங்கே?
இங்கே உள்ள டச் ஆகணுமா?
ஆமாம், டச் ஆகணும். செப்பு தகட்டில் வரீங்க. நம்மளுக்கு நீங்கள் ஒரு மாதம் ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகிறீங்க, ஒருத்தவங்க அடிமையாக வேலை செய்கிறீங்க. மாதம் முப்பதாயிரம் ரூபாய் சேலரி கொடுக்குறாங்க. அந்த காசை பத்து நிமிஷம் நீங்கள் சம்பாதிக்கிறீங்க மாந்திரிகத்தில். அப்படி நீங்கள் மாதம் முப்பது நாள் கஷ்டப்பட்டு அந்த முப்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு பத்து நாள் முப்பதாயிரம் ரூபாய் வருதுன்னா அதை நீங்கள் எந்த அளவுக்கு கண்ணும் கருத்துமா நீங்கள் பார்த்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் ரெடி பண்ணி தரணும். போட்டை விழக்கூடாது, கரெக்டாக எழுதி கொடுக்கணும், வளையக்கூடாது, எந்த ஒரு தப்பும் வரக்கூடாது. முப்பது நாள் கஷ்டப்படுறீங்க, ஏன் பத்து நிமிஷம் கஷ்டப்பட்டு கரெக்டாக நீங்கள் அழகாக எழுத மாட்டீங்களா? அப்போது இவ்வளோ எந்திரம் நீங்கள் எல்லாம் தப்பு செய்கிறீங்க. நான் நோட்டில் எது கேட்கல, எனக்கு தேவை செப்பு தகடில் எழுதி காட்டணும்.
இயந்திரத்தில் நான் வரைஞ்சி காட்டுறேன் ஐயா.
வரைஞ்சினா எல்லாம் தப்பு தப்பாக வருது, ஏன் அப்படி? பொறுமை கடலினும் பெருசு. மாந்திரிகத்தை பொறுத்த வரைக்கும் பொறுமையாக இருக்கணும்.
என்னடா பண்ணிட்டு இருக்க?
நம்மளால் எல்லாமே சாதிக்க முடியும்னு சொன்னால் மட்டும் போதாது, வைராகியம் வேணும். வைராகியம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் உங்களால் பேர் எடுக்க முடியும், சம்பாதிக்க முடியும். இல்லை ஏமாந்து தான் போவீங்க.
இது ஓகே.
ஐயா ஓகேங்களா? என்ன மிஸ்டேக் இருக்கும் அதில்?
திருப்பி பண்ணிடுங்க, எல்லா பக்கம் போட்டுடுங்க.
ஆ
ரெண்டு மூணு இது பண்ணாக்கா அப்புறமே கரெக்டாக வந்துச்சு.
வந்துடும், அதான் கரெக்டாக வந்துடும். அதனால் எந்திரத்தை முதல்ல எழுத முதல்ல கற்றுக்குங்க.
ஐயா எழுதுகோள் கேட்டேன், எதில் ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும்?
இல்லை எழுதுகோள் நீங்கள் வரையலாம், ஆனால் வந்து எழுதுகோள் வந்து கரெக்டாக நீங்கள் ஓடணும். ஓடலாம் கிழிச்சிக்கும். பேனாவில் எழுத்து மிகவும், ஏன்னா பேனா பால் உள்ள இருக்குது இல்லையா, அழகாக ஓடும்.
பால் உள்ளே இருக்கு.
நம்மளுக்கு தேவை எழுத்து கரெக்டாக வரணும், ஓட்டை விழக்கூடாது, தெளிவாக இருக்கணும்.
ம் தெளிவாக இருக்கணும்.
நீங்கள் வந்து குத்தாணியில் நீங்கள் வரைஞ்சிங்கன்னா ஓட்டை விழுந்துடும், கண்டிப்பாக ஓட்டை விழுந்துடும், கீறிடும், சரி வராது.
ம்
அது
முள்ளமன்றி அந்த முள்ளில் ஏதோ
அது கூட வேஸ்ட்டு வேஸ்ட்டு. சோளம் தப்பாக போட்டுக்கிறீங்க. ஓகே, இது மு
ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் வந்து கொரியர் பண்ண அது மெட்ராஸில் இருக்கான்னு
நான் செக் பண்ணுறேன் நான் அதை.
அது இருந்தாக்கா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அந்த
அதே போல் வந்து செப்பு தகடில் நீங்கள் எழுதுகிற போலவே தேங்காவில் எழுத கற்றுக்கணும்.
தேங்காய்
தேங்காய் கீறணும், கீறினா போதும்.
எப்படி இருக்கு?
ஓட்டலையா ஓட்டலையா தானே?
தேங்காய் ஓட்டில் கீறணும், பூசணிக்காவில் கீறணும், வெத்தலையில் எழுத கற்றுக்கணும். சாயங்காலம் நான் கொடுப்பேன், எழுத காட்டுறீங்க. அதே போல் தாலி பனை ஓலை, பனை ஓலையில் நீங்கள் எழுதணும். ஆனால் வந்து பனை ஓலையில் பேனாவில் எழுத முடியாது,
எப்படி ஐயா?
அது கீறணும்,
கீரை.
பிளேடு ஊசி ஊசி மாதிரி இல்லை, குத்தி
ஓட்டை விழுந்துடும்.
முள்ளு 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 முள்ளு
குத்தி ஓட்ட போடணுமா ஐயா? இல்லாட்டி குத்தி குத்தி.
கீறணும்.
முள்ளு எழுதுறாங்க.
கீரை.
முள்ளில் முள் நான் கொடுக்குறேன், நீங்கள் எழுதி காட்டுங்க, ஓட்டை விழக்கூடாது.
முள்ளு
அப்போல்லாம் வந்து எப்படின்னா
அப்போ பேனால எழுதுனாலே அச்சு விழுந்த மாதிரி தானே ஐயா கணக்கு?
டைட்டாக வரணுமே, அச்சு விழக்கூடாது, கீறணும்.
எனக்கு ஒரு வைத்தியர் சொன்னார், சூடு பண்ணி சூடு பண்ணி இது
கீரைனா தான் ஐயா.
கீரைனா தான் அது பலிக்கும்.
பண்ணாக்கா தலை ஓலை எழுதவே இருக்கும், அது ஓட்ட விழுகும்.
என்னது ஓட்டை விழுந்துடும், ஓட்டை விழுந்துடும், கண்டிப்பாக ஓட்டை விழுந்துடும். அதை சூடு பண்ணி நீங்கள் எழுதுனீங்கன்னா டப்புன்னு வந்து
இல்லை, நான் வந்து இதை ஊசி
ஊசி சொல்கிறீங்களா, கண்டிப்பாக ஓட்டை வந்துடும், அது கண்டிப்பாக ஓட்டை வந்துடும்.
ஊசி அது ஓட்ட.
நீங்கள் எப்பவுமே என்ன பண்ணுறீங்கன்னா செயற்கையாக நான் இயற்கையாக நம்ம சித்திரங்களாக வந்து பா தாலி பனை ஓலையில் வந்து எழுதுவாங்க, ஓலைச்சுவடி எழுதுவாங்க. நம்மளே வந்து ஓலைச்சுவடி அசால்ட்டாக ரெடி பண்ணலாம். நான் ரெடி பண்ணி தருவேன், நான் ரெடி பண்ணலாம், அசால்ட்டாக ரெடி பண்ணலாம், ஓலைச்சுவடி ரெடி பண்ணலாம்.
ஐயா அந்த நாடி ஜோசியம் எல்லாருமே ஓட சொல்லுவாங்க, எல்லாம் இந்த மாதிரி தானே?
நம்மள ரெடி பண்ணுறது அது
இப்போ ஒரிஜினல் அப்போ கட்டு எங்கே ஐயா இருக்கும்?
இருக்குது, ஒரிஜினல் கட்டு இருக்குது.
இவங்க வச்சுக்கிறது எல்லாமே காப்பி வண்டி தான்.
வைத்தீஸ்வரன் கோயில் தான் இருக்கு.
அவங்க கூட காப்பி வந்துச்சுங்க அங்கெல்லாம் போய்.
எல்லாம் காப்பி தான்.
இப்போ இப்போ காப்பியை வச்சு படிக்கிறாங்கல்ல ஐயா, அது வேலை செய்யுமா அப்போ?
ஆ வேலை செய்யும். அவங்க காப்பி தான் அடிக்கிறாங்க, டிட்டோ அப்படியே இருக்கும் இல்லையா?
ம்
அதாவது ஓலைச்சுவடியை அழகாக நம்ம எடுக்க ரெடி பண்ணலாம்.
ம்
பழைய காலத்து ஓலைச்சுவடியை அழகாக நம்ம ரெடி பண்ணலாம். அதுக்கு குத்து ஊசி வேணும், அதான் எழுத்து எழுது எழுதுகோல் வேணும், காஃபி தூள் எடுத்துக்கணும்.
ஏழு
அது வேணாம், இப்போ சொல்ல தேவையில்ல, சொல்ல சொல்ல மாட்டாங்களா? நான் நான் பிறகு சொல்கிறேன், தனியாக சொல்கிறேன்.
ம்
அது இல்லை, அது இல்லை.
எவ்வளோ பேர் ஏமாத்துறாங்க. எழுத்து ஏழும் போது நோட்டு கொடுங்க. இதை எடுத்துங்க, இதை இதை எடுத்துங்க.
இந்தாங்க.
வேணாம் வேணாம் வேணாம். நீங்கள் இங்கே தான் வந்து கை எடுக்கணும் மாதிரி இருக்கும். எங்கே முடியுதோ அங்கே தான் கை எடுக்கணும்.
இது லாஸ்ட்டில் சூத்தில்.
இல்லை, இப்போ நீங்கள் இந்த சி எப்படி லாஸ்ட்டில் கம்ப்ளீட் எப்படி பண்ணீங்க ஐயா?
இதோ முடிச்சிட்டாங்க, இப்படி போட வேண்டியது தாகத்து.
சூளை மட்டும்
ஆ அதான் கை அது அதெல்லாம்
அது எடுக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
சூளை மட்டும் நம்ம கையெடு தனியாக பண்ணணும்.
ஆமாம், இது மோகினி சக்கரம். யார் வசியமாக போகிறீங்க எனக்கு?
எல்லாம் ஏற்கனவே ஆகிட்டாங்க.
அதில் பொறி அதில் பொறி வச்சிருக்கு.
அதனால்
அது அதுக்கு அந்த பொறி வச்சிருக்கு மேலே வச்சிருக்கு.
வேணாம், ஏற்கனவே இருந்ததெல்லாம் போதும்.
போய்.
ஏற்றுட்டீங்களா?
மேலே மேலே வச்சிருக்கு.
ஏங்க ஐயா, அது எழுதி கொடுத்தா வச்சு ஆயிடுவாங்களா?
ஆமாம்,
அது எப்படிங்க ஐயா?
அப்போ இவனுக்கு கொடுங்க ஐயா.
ரைட்டு.
அப்படிங்களா? சொல்லவே இல்லையே. ஓகே.
இப்போ வந்து இப்படி அஞ்சு, இப்படி அஞ்சு வர மாதிரி வரீங்க. நாலு கட்டம் வருது இல்லைங்களா? அஞ்சு கட்டம் வர மாதிரி வரீங்க.
ஒரு கட்டை எக்ஸ்ட்ரா. இந்த பக்கம் ஒன்று, கீழே ஒன்று எக்ஸ்ட்ரா.
ஆமாம், உள்ள ஓ பெருசாக போடுங்க. உள்ளே வந்து ஓம் போடணும். அந்த சக்கரம்.
உள்ள ஸ்கொயர் வந்து உள்ள பெருசு பெருசாக இருக்கணும் எல்லா ஸ்கொயரும்.
ஆமாம், ஓ ஓம் போடணும். உள்ள ஓம்
வேல் வருமா உங்களுக்கு சுற்றியும்?
ஓ போடணும்.
அதான் புரியுது ஐயா.
சுற்றி வேல் வருமா?
ஜி
ம், இதே தான் போட்டிங்களா? மாரண சக்கரம் போடுங்க.
ஒன்று ரெண்டு மூணு நாலு. பேர் ஹெட்டிங் வந்து மாரண
மாரண சக்கரம்.
இதுக்கு ஒரு இடத்துலையும் சொல்லலாம் ஐயா.
ம் ம்
கையில்
கட்டம் இருபத்தஞ்சு கட்டம் வரணும்.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினேழு பதினெட்டு
இருபத்தஞ்சு கட்டம்.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஒன்று ரெண்டு மூணு நாலு.
பெருசாக போட்டுக்கணும்.
ம்
பஞ்சாட்சர எந்திரத்தை எழுதுவாங்க. மொத் ஒரு நூறு சதவீத குருமார்களும் சரி சிஷ்யரும் சரி தவறு பண்ணுறாங்க. ஏன்னா பஞ்சாட்சர எழுத்து எழுதும் பொழுது நான் சொன்ன பார்த்தீங்கன்னா உள்ளடக்கணும். அப்போ தான் தேவதைகள் உள்ளடக்கும். எந்திரத்தில் அப்போ தேவதைங்க உட்காரும். நம்ம இப்படியே வரையக்கூடாது, சரிங்களா? அந்த பிளாக் மாரி வரையுங்க. சொல்கிறது எப்படி? ஓம் ஓம் போடுங்க. வெறும் ஓ, பெரிய ஓ,
ஓ இதுதான் ஆண்டி தரத்தல.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
ஓ அப்படிதான் அப்படிதான்.
என்னங்க ஐயா பண்ணுறது?
எக்ஸ்ட்ரா ரெண்டு கட்டமா?
ஆ பாருங்க
ஏன்னா ஊர் மாதிரி எக்ஸ்ட்ரா ரெண்டு.
பெட்ரூம் போட்டுடலாம்.
ஐயா.
ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஐயோ நாசமாக போச்சு, டிசவராக போச்சு போங்க.
பூஜை.
இந்த சொல்ல போடுங்க. இந்த
ஆ
ஓமா இல்லை வெறும் ஓ மட்டும்?
வெறும் ஓ, பெரிய ஓ,
ஓ
பெரிய ஓ.
ஓ
ஓ.
ஐயோ, யாருமே பண்ணல.